என்னம்மா, காலேஜுக்கு கிளம்பிட்டியா?
ஆமாப்பா, காலேஜுக்கு கிளம்பிட்டேன். ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா.
சீக்கிரமா காலேஜுக்கு போகணும். ராம் வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பான். நம்ம பொண்ணு நல்லா படிச்சு காலேஜ் ஃபர்ஸ்ட் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. ஏய் சீதா, என்ன ஸ்கூலுக்கு கூட இவ்வளோ சீக்கிரம் வர மாட்டேன், காலேஜ்க்கு இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்க? ராமுக்காக தானே? யாருக்காகவும் இப்படி கிளம்பி வரல, நல்லா படிக்கணுங்கிற தாட்ஸ்ல வந்திருக்கேன். அவ ஏன்டி மூஞ்சி அப்படி வச்சிருக்கா? நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும்னு சொல்ற, காலேஜுக்கு வந்தாச்சு, நல்லா ஊர் சுத்தலாம்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன், எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டு போ. நான் தான் கேங் லீடரு, நானே இப்படி சொல்லுவேனா? நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். நான் இவ்வளோ அழகா கிளம்பி வந்ததே ராமுக்காக தான். ஏய் ராம் வரா, ராம் வரா, அப்படியே கெத்த மெயின்டைன் பண்ணு. ஏய், நான் அவனை கண்டுக்காத மாதிரி இருக்கேன். ஹாய் சீதா, இவ்வளோ நேரம் நான் உன்னை தான் தேடிட்டு இருந்தேன். ஹாய் ராம், எப்படி இருக்க? நானும் இல்ல, ஒன்றும் இல்ல. நீ எப்படி இருக்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சீதா. வா, ஏன் அப்படியே கிளாஸ்க்கு போலாம். நீ போ ராம், நான் இவங்களோட வரேன். இப்படி கெத்த மெயின்டைன் பண்ணனா? ஏய் சீக்கிரம் வாங்கடி, ராம் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஹாய், என் பேர் கோகுல், உன் பேர் என்ன? ஹாய் சீதா, எனக்கு உன் சீட்ல இடம் கிடைக்குமா? ஆ ராம், உனக்கு இல்லாத இடமா? Thanks Sita, ஆனா உங்க சீட்ல பிளேஸ் இல்லையே, நான் எப்படி உட்கார்றது? அதான் ராம் வந்துட்டானே, போங்கடி லாஸ்ட் பெஞ்சுக்கு. அவ போயிட்டு நான் வந்துட்டானே, ஷாக்காரியா? உட்காரு. Thank you Sita, எனக்கு இப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கிட்ட ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லணும் சீதா. நாளைக்கு நான் சொல்ற பிளேஸ்க்கு மட்டும் வரியா? நானும் தான் உங்ககிட்ட ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் சொல்லணும் ராம். சரி ராம், நான் வரேன். நல்ல வேளை அவ போயிட்டு நீ வந்துட்ட, இப்போதான் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு. சீதா, நாளைக்கு ஈவினிங் 4 o'clock meet பண்ணலாம்.